you

பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வருவதற்காக நாடாளுமன்ற உறுப்பினராக நானும் நம்முடைய சத்யா அவர்களும் பல்வேறு கட்டங்களில் நடவடிக்கை எடுத்து அமிர்தத்திற்கு மூலமாக நிதியை பெற்று பூங்காக்கள் அமைப்பது ஒரு மாநில அரசு ஒரு மத்திய அரசு மத்திய மத்தியில் வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் வந்து நிதியை பெறணும் மாநிலத்தில் இருக்க நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அந்த திட்டத்தை வந்து நானும் அவங்க சேர்ந்து கண்காணித்து அது எந்த எந்த இடத்துல பூங்கா அமைப்பது நடவடிக்கை பல்வேறு வளர்ச்சி

முக்கியங்க ஒரு பத்தியில கூடிய ஓப்பன் ஒரு தடவை கூட திமுக நாடாளுமன்ற சந்திக்கலாம் ஆக மட்டும் ஒட்டுமொத்தமா அப்படியே இல்லை ஒரு ஓபன் செக்டர்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நாடாளுமன்ற ஓபன் டெவலப்மெண்ட் சந்திக்கலாம் ஆக மட்டும் ஒரு புரிதலே இல்லை அவரோட ரோல் என்னன்னா அவருக்கு தெரியவே இல்லை தெரியாம ஒரு அஞ்சு விஷயம் கருத்திருக்காங்க நீங்க அவங்க கிட்ட கேளுங்க அவங்க கிட்ட வந்து எங்க பார்த்தாலும் அவங்க கிட்ட கேளுங்க ஏன்னா ஊடகத்தை கண்டு பயந்து ஓடுறாங்க அவங்க எல்லாத்தையும் நான் வந்து கேட்கறதுக்கு இல்லைன்னா நீங்க வந்து அவங்க கிட்ட கேளுங்க ஏமா இன்டலெக்சுவல் போர்ட் போர்டுலாம் இருக்குல்ல அதெல்லாம் மூட்டாங்கல்ல நீ குரல் குடுக்கல நீங்க ஏமா குரல் கொடுக்கல

மாநிலமாக இருக்கிறது ஈபி கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது அதே போன்று சூவேஜ் மெட்ரோ ஒட்டர் உயர்த்தப்பட்டிருக்கிறது பால் விலை உயர்ந்து இருக்கிறது ஸோ இது எல்லாமே பார்க்கும்போது உங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷனாக என்னன்னு தெரியாது மக்கள் சுமையை தான் நீங்கள் அதிகரிக்கிறீங்க அதுவும் உன்னுடைய உங்களுடைய இன்னஃபிஷியன்சி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல மிக்ஜாம் புயல் ஏற்படும் போது ஒட்டுமொத்தமாக வெளிச்சத்து வந்துருச்சு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பண்ணி முடிச்சிட்டீங்க நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த மழைநீர் வடிகால் அது மழை ஏற்பட்டு வெள்ளம் ஏற்பட்டு மக்கள் பட்டினியாக வந்து நாலு நாள் இருந்துக்கூடிய சூழ்நிலை சமைத்த நிலைக்கு மக்கள் திரும்புவதற்கு

அதே போன்று அவர்களுக்கு யூக்களாக இந்த வேஸ்ட் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு நாடாளுமன்ற விதத்தில் எப்படி எல்லாம் மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் தெரியாத விதத்தில் அஞ்சு வருஷம் கடத்தி இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக ஒட்டுமொத்தமாக எந்த திட்டத்தையும் கொண்டு வராது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நம்முடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்காத ஒரு நாடாளுமன்றம் இன்டெலக்சுவல் ப்ராப்பர்ட்டி ஆப்டேட் போட்டு மூடப்பட்டது அதுக்கு காரணம் இவர் தான் மத்திய அரசாங்கம் கோரிக்கை வைக்கல மத்திய அமைச்சர் போய் சந்திக்கல அவங்க மூடிட்டாங்க அதே போன்று ஹெல்த் இன்ஃபிராஸ்ட்ரக்சர் சார்ந்து கொண்டு வரல நேஷனல் ஸ்ட்ராட்டஜி நான் நூத்தி நாற்பது கோடி கொண்டு வந்த நாட்டு ஸோ இதெல்லாம் நான் எடுக்கக்கூடிய நடவடிக்கை அவங்க ஒரு ரூபாய் கூட ஹெல்த் இன்ஃபிராஸ்ட்ரக்சர் சாப்பிட முடியாது சென்னைக்கு வந்து நம்ம சோக்கிய நெக் பொறுத்தவரை அவங்க கொண்டு வரல அதே போன்று சிஎம்ஆர்எல் வந்து அவங்க மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கலைனா அது குறித்து பேசியிருக்கும் நாட்டுப்புறத்துறை அமைச்சரை சந்திச்சிருக்கணும் அதனால அவங்க சந்திக்காதனால மத்திய அரசாங்கம் அதோட நிதியை ஒதுக்கல அதனால என்னாச்சுன்னா அந்த ரயில்வே லைன் பொறுத்தவரை சிஎம்ஆர் லைன் பொறுத்தவரை ஷார்ட் பண்ணிட்டாங்க அந்த ஸ்டேஷனும் மூடிட்டாங்க ஸோ அதுக்கப்புறம் எம்ஆர்டிஎஸ் பர்கன் ரயில் திட்டம் வேலை சீட்டி சென்டாமஸ் பர்கன் ரயில் திட்டம் அதுக்கு எந்த